வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 4ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கில் ஸோ ரிசல்ட்டு பார்த்தா 211 அப்படின்ட்டு ரிசல்ட்டு நம்பா. ஸோ 211க்கு ஏ போர்டில் 2 பாஸு, சி போர்டில் 1ங்கிறது பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 7 அப்படின்னு எடுத்தோம். ஸோ ஏ போர்டில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னா, ஸோ அதே மாதிரி ஏ போர்ட்லேயே பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ நம்ம 2ங்கிறது ஏ போர்ட்லேயே பாஸு. ஸோ ஏ போர்டில் 2 வச்சு தான் டார்கெட் பண்ணியே கொடுத்துருப்போம். 250 ஃபுல்லாகவே 2 வச்சு தான் கொடுத்துருப்போம். ஸோ 231ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே 4 நம்பர்ஸ் கணிப்பில் 4 நம்பர் விளாட்றதுல இங்கே கொடுத்ததில் 42 டபுள்ஸாக 2 டபுள்ஸாக எடுத்தோம். ஆனால் 1 டபுள்ஸாக இறங்கிருச்சு. ஸோ 211 அப்படின்னு இறங்கிருச்சு. ஸோ 2 நம்பருமே இங்கே 21 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ 1 கொடுத்துருந்தா ஸோ ஒரு நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ வெற்றி மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ நம்ம எடுத்த வீடு A board pass, C board pass. So centre board இன்னொரு 1 கொடுத்துருந்தா ஸோ வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ ஓகேம்பா. ஸோ 5ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் 5/4/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 7 9 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 1 2 5 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 5 6 3 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸ் படி 7 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் 9 0 வந்துச்சுன்னா கணிப்பில் எடுத்துக்கோம்பா. ஸோ நம்ம 7 வச்சு ட்ரை பண்ணுறோம். 7 வச்சு ட்ரை பண்ணலாம். 715, 753, 726, 717, 718, 748 அப்படின்னு ஸோ 6 நம்பர் எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு 7 9 எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 7 9. ஸோ இது வந்து ஏ போர்டிலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா.
ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பாக பார்த்துருவோம்பா. ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னா 260, 493, 200, சாரி, 824, 790 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபிஏசி எடுத்தோம்னா ஏபி 26, 49, 82, 79 அப்படின்னு கிடைக்குது. ஏபி ஏசியில் 20, 43, 84, 70 அப்படின்னு கிடைக்குதும்பா. ஓகேம்பா. ஸோ இது ஒரு கணிப்பில் எடுத்திருக்கோம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா. நாலு நம்பர்ஸில் 23, 07, 20, 76, 39, 73 அப்படின்ட்டு கிடைக்குதும்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறம்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்புகள் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. ஸோ இல்லைன்னா கெஸ்ஸிங்காக பார்த்துட்டு விட்டுருவோம்ப்பா. ஸோ பார்த்துக்குவோம். ஸோ ஒரு நல்ல ஒரு வெற்றி கொடுக்க முயற்சிக்கிறோம், பார்ப்போம்ப்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.